உலகம் முழுவதும் கொரோனா தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாக அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கொரோனா தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாக அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இரத்த உறைவு, இரத்த பிளேட்லெட்டுகள் எண்ணிக்கை குறைப்பு உள்ளிட்ட பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கொரோனா தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாக அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. உலகம் முழுவதும் கொரோனா தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாக அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்வதற்காக நம்மோடு இணைகிறார் சிறப்பு மருத்துவர் அமலோற்பவநாதன். வணக்கம் சார். தற்போது கொரோனா தடுப்பூசியை அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் திரும்பப் பெறுவதாக கூறியிருக்கிறது.
வணக்கம்.
இது பற்றிய உங்களுடைய பார்வை?
அந்த செய்தியை நானும் பார்த்தேன். மிகவும் ஆச்சரியம் அளிக்கிறது. அவர்கள் வந்து இந்த வேக்சின்னால வர இரத்த கட்டி விளைவுகளுக்கும் நாங்க இந்த மருந்தை வந்து திரும்ப பெறுவதற்கும் வந்து எந்தவித தொடர்பும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் இந்த தருணத்தில் அவர்கள் வந்து இந்த மருந்தை திரும்ப பெறுவது வந்து இந்த வேக்சினை திரும்ப பெறுவது சந்தேகம்தான் அளிக்கிறது. இங்கிலாந்து போன்ற ஒரு சிறிய நாடு, அந்த சிறிய நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 80 இறப்புகள் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள். இந்த வேக்சின் வந்து முதல் முதல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்த போது அதனுடைய பக்க விளைவு வந்து 1 லட்சத்துல ஒருத்தருக்கு வரும், இல்லை 2 பேருக்கு வரும், இல்லை 3 பேருக்கு வரும்னு தான் அவர்கள் சொன்னார்கள். அவருடைய ஆய்வு அறிக்கையை வந்து உலக சுகாதார நிறுவனமும் ஏற்றுக்கொண்டு உலக சுகாதார நிறுவனமும் இதற்கு எமர்ஜென்சி பெர்மிஷன் கொடுத்தது. இப்போ இங்கிலாந்து போன்ற ஒரு சிறிய நாட்டிலேயே ஒரு 81 இறப்புகள் என்றால் இந்தியா போன்ற பெரிய நாட்டில் நம்ம எவ்வளவு கோடிக்கணக்கான இந்த வேக்சின் போட்டோம். இந்தியாவில் என்னென்ன விளைவுகள் நடந்தன, இந்த வேக்சினால பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளவு, இறந்தவர்கள் எவ்வளவு என்ற சரியான எண்ணிக்கையை வந்து ஒன்றிய அரசு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை உள்ளது. அதை வைத்துதான் நாம் தீர்மானிக்க முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.